நீங்க மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றீங்க, அது தவறு சார், அது தவறு சார்.
அது என்னவோ அதை காமிச்சிருக்க.
அது நாங்க போறோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா சார், கண்டிப்பா போவோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா போவோம்.
தவறுனா நீ கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போ. உன்னால தடுக்க முடிஞ்சா தடு, தாராளமா போ.
ஓகே. நான் ஒரு ஹைகோர்ட் அட்வொகேட்டு. இந்த ரோல்ல வந்து அட்வொகேட்டா இருந்து அட்வொகேட் தொழிலை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரியும் ஒரு சிலர் வந்து மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி வந்து ஒரு அட்வொகேட் ஃபீல்டில் வந்து பெயிலு இந்த கேஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்றாரு. அவர் வந்து உண்மையாலுமே ஒரு சிறந்த நடிகராக இருக்கிறாரு, அதுக்கு நம்ம அப்ரிஷியேட் பண்றோம். ஆனால் அட்வொகேட் தொழிலை கொச்சைப்படுத்துறதுக்கு அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். இது சம்பந்தமா இல்லை இல்லை இது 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 இல்லை இல்லை இது நாங்கள் அட்வொகேட்டு சார் இருங்க சார், நாங்கள்
ஏங்க என்னங்க யாருங்க நீங்க? ஏ யாரு படம் பார்த்தீங்களா? அட்வொகேட் வேணா
ஏங்க நிறைய அட்வொகேட் அப்படி இருக்காங்க.
இருங்க சார், அட்வொகேட் சார் நாங்கள் இருங்க சார், நீங்க எடுங்க சார், இல்லை சார் நீங்க எடுங்க, இல்லை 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 நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, நாங்கள் வேணாம் இல்லை இல்லை சார் நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, வேணாம்னு சொல்ல, நீங்க எடுங்க சொல்ல, உங்க வேணாம்னு சொல்ல.
படம் எடுத்திருக்கோம், படத்தை பாருங்க.
அட்வொகேட்டா நீங்க ஒரு அட்வொகேட் ரோலா இருந்து இல்ல இல்ல நீங்க ஒரு அட்வொகேட் ரோலா இருந்து நீங்க கொச்சைப்படாதுல்ல.
அப்படியே மாத்தாதடா.
இல்ல
நேரடியா போய் டாஸ்மாக்ல போயிட்டு போராட்டம் பண்ணுங்க சார்.
இல்ல சார் நீங்க எடுங்க. இல்ல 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 சார் இது சம்பந்தமா இது இல்ல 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 இது சம்பந்தமா இல்ல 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 இது சம்பந்தமா
ஐயா ஐயா ஐயா, மறைக்காதீங்க மறைக்காதீங்க. அண்ணா அண்ணா, ஃப்ரேம் மறைக்காதீங்கண்ணா.
யாரா இருந்தாலும் கொச்சப்படுத்த கூடாதுல்ல, எங்க தொழிலை கொச்சப்படுத்த கூடாதுல்ல சார்.
என்ன கொச்சப்படுத்து? இல்ல, என்ன கொச்சப்படுத்து?
எங்க அட்வொகேட் ஃபீல்டு சார், அட்வொகேட் ஓகே இல்ல, அட்வொகேட்ஸ் என்ன சொல்றாங்க உங்களுக்கு?
எல்லா வக்கீலும் யோக்கியமா இருக்காங்களா? பின்ன என்ன சொல்றாங்க?
நீங்க வந்து அட்வொகேட் தொழிலை கொச்சப்படுத்துறீங்க, மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி சொல்றீங்க நீங்க.
குடி சொல்றாங்களா? அட்வொகேட் குடி சொல்றாங்களா? சாராய கேஸ்ல உள்ள போறத எடுத்து வெளியே எடுத்துட்டு வரீங்க.
இல்ல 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 சார், நாங்க வந்து இது வந்து நாங்க வந்து லீகலா தான் போறோம்.
சாராய கேஸ்ல உள்ள போறோம்னா எடுத்துட்டு வரீங்க, நீங்க வெளியே எடுத்துட்டு வரீங்க.
நான் சார் நான் என்ன சொல்றது அட்வொகேட் ரைட்ஸ் அது புரிஞ்சுங்களா உங்களுக்கு?
வக்கீல் எத்தனை பேர் வந்து துரோகம் பண்றாங்க தெரியுமா?
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது.
இந்த சமுதாயத்தை துரோகம் பண்றாங்க தெரியுமா?
நீங்க நான் சொல்றேன் கேளுங்க, இது வந்து அட்வொகேட் ரைட்ஸ் இது.
பின்ன படத்துல வர்றதை வந்து கொச்சப்படுத்துறீங்க.
அதாவது ஒரு மார்க்கெட்டிங் பண்றாங்க உங்களுக்கு. இல்ல இல்ல மார்க்கெட்டிங் பண்றீங்க நீங்க.
மக்களுக்கான கருத்து அது. ஏங்க, மக்கள் முக்கியமா வக்கீல் முக்கியமாங்க?
ஏன்னா பெயில் இருக்கா அந்த இருக்கான்னு கேட்டு இருக்கிறீங்க நீங்க.
மக்கள் முக்கியமா வக்கீல் முக்கியமா?
தவறாது, நீங்க பண்ணக்கூடாது அப்படிலாம்.
நீங்க சொல்ற தவறு.
ஏன் சார் எல்லாம் பெயில் இருக்குதா அது இருக்கான்னு சொல்லி அவரு மன்சூர் அலிகான் போறாரு உங்களுக்கு. அவர் ஒரு சிறந்த ஆக்டர் தான், அது நீ இப்ப மாதிரி பண்ணக்கூடாது இல்ல.
தமிழ் மக்களுக்காக எவ்வளவு செய்து கருத்து சொல்லிருக்காங்க, அதை பாராட்டு சொல்றது உங்க வக்கீலை கொச்சப்படுத்துறீங்க.
சார் இது சம்பந்தமா நாங்க காவல்துறை நாங்க போக போறோம். நாளைக்கு வந்து இந்த படத்தை தடையதுக்குண்டான நாங்க இந்த லீகல் ஆக்ஷனுக்கு நாங்க கண்டிப்பா போவோம்.
தவறு தவறு தவறு
நாங்க இல்ல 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 நாங்க கண்டிப்பா போவோம். நீதிமன்றத்தில் இதுக்கு தடை உத்தரவு வாங்குவோம்.
சார்.
நாங்க வந்து லீகலா தான் போறோம், நாங்க வந்து இல்லீகலா போகல.
சார், தமிழ்நாட்டு மக்களுக்காக நன்மைக்காக எத்தனை குடும்பம் நல்லா வாழ்றதுக்காக கருத்து சொல்லிருக்காங்க.
சார் ஒரு சினிமா ஆக்டரா இருந்தா எதுனாலும் எடுத்துடலாமா? எதுனாலும் சொல்லிடலாமா? சினிமா ஆக்டரா இருந்தா கருத்தை சொல்றது தப்பு இல்ல. ஒரு தொழிலை வந்து கொச்சப்படுத்தக்கூடாது இல்ல
சாராய கள்ள சாராயத்துக்கு போறவங்க வெளியே கொண்டு வரீங்க, வக்கீல வெளியே கொண்டு வரீங்க, கொலைகாரனை வெளியே கொண்டு வரீங்க.
சார். சார் அது வந்து எங்களோட அட்வொகேட்டோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது. அது வந்து எங்களோட ரைட்ஸ் அது.
ஒரு நல்ல கருத்தை மக்களுக்காக சொல்லும் போது அதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க.
அட்வொகேட் ஆக்ட்ல நாங்க பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு குற்றவாளியை வந்து நிரபராதி கொண்டு வந்து எங்களோட வேலை அது.
நல்ல கருத்து சார். சார், 15 படத்துல சொல்ற கருத்தை ஒரே படத்துல சொல்றாரு மன்சூர் அலிகான்.
அந்த மாதிரி நீங்க இல்ல இல்ல நாங்க இது சம்பந்தமா இல்ல இல்ல நான் சார் அவர் எடுத்துட்டு போற கருத்து அவரு இல்ல இல்ல சார் நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, இல்ல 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 அதுக்காக இல்ல உங்களுக்கு.
தமிழ்நாட்டு மக்களுக்காக நன்மைக்காக எடுத்திருக்காரு இந்த படம். அப்படி சொல்லாதீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக நன்மைக்காக எடுத்திருக்காரு இந்த படம். புரியுதுங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்காக நன்மைக்காக எடுத்திருக்காருங்க. இல்ல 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 இல்ல, என்ன பண்ணாரு சொல்லுங்க?
அவர் வக்கீல் தொழில் விஷயத்தில் அவர் பண்றது தவறு அது.
எந்த வக்கீல்?
அவர் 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 2 பேர் 4 பேர் கூட போய் சார் இருங்க.
வக்கீல் வக்கீல் குடிக்கலையா?
அவர் 4 பேர் கூட போய் மார்க்கெட்டிங் கேட்கிறாரு, பெயில் இருக்கா அது இருக்கா.
என்னங்க அவமதிச்சிருக்க? வக்கீல் என்ன அவமதிச்சிருக்கு சொல்லுங்க. வக்கீல் என்ன அவமதிச்சிருக்க?
சார் இருங்க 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 சார், கேளுங்க.
சார்,
நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, வக்கீல் தொழில்னு சொல்லிட்டு அவர் பெயில் இருக்கா அது இருக்கான்னு சொல்லி வந்து மார்க்கெட்டிங் பண்றாரு. அவர் ஒரு நல்ல ஆக்டர் தான்.
பிரச்சனை பண்ணான்னு வந்திருக்காரு, பிரச்சனை பண்ண வந்திருக்காரு. அவரே பேசிட்டு இருக்காரு, நீங்க பேசாதீங்க.
இல்ல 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 சார், இல்ல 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 இல்ல.
நீங்க வந்துருங்க. நம்ம ஆளு யாரும் பேசாதீங்க, சினிமா டீம்ல யாரும் பேசாதீங்க.
நான் என்ன சொல்றேன் சார், நாங்க என்ன சொல்றோம் உங்களுக்கு?
வாங்க,
இல்லைங்க, நீங்க வக்கீல் தானே,
அங்க போய் பேசுங்க.
ஆமா ஆமா சார், நாங்க எங்களுக்கு கருத்து சொல்லிக்கோம் சார்.
அங்க பேட்டி கொடுத்துருக்காங்களே, அதுக்கப்புறம் உங்க கருத்து சொல்லுங்க. ஏங்க சொல்றேன், ஏன் சொல்றாங்க சொல்ல சார்.
எங்களுக்கு மீடியா கேட்போம். இருங்க இருங்க இருங்க, எங்களுக்கு மீடியா கேட்பாங்க.
அதெல்லாம்
எல்லாரும் கருத்து இருக்கு, எல்லாம் மீடியா வரதா செய்யும், பாப்பாங்க.
நான்
இருங்க, என்ன கருத்து
ஏங்க நான் அட்வொகேட்டுங்க, நான் அட்வொகேட் தொழிலை பத்தி பேசுறேன்.
சொன்னாங்க எல்லாரும், இருங்க, எல்லாரும் பேசுறாங்க.
நான் சாராயத்தை பத்தி பேசுறேன், சரக்கை பத்தி பேசுறேன். நானு சாராயத்தை பத்தி பேசுறேன், சரக்கை பத்தி பேசுறேன்.
கருத்து வந்து பேசுங்க.
நானு அட்வொகேட் தொழிலை பேசுறேன்.
ஏங்க உங்க கருத்து வந்து பேசுங்க.
என் அட்வொகேட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது எங்களுக்கு அட்வொகேட் இறங்கி நாங்க கேட்போம்.
பேசுங்க, வந்து பேசுங்க.
எங்க தொழில் பாதிக்குது.
அவர் பேசுற உரிமையை மறுக்காதீங்க.
எங்க இருங்க இருங்க.
இருங்க இருங்க, என்ன தூக்கி பாக்குறீங்க?
ஏங்க நீங்க நாங்க மார்க்கெட்டிங் பண்றோமா?
ஏய்,
எந்த அட்வொகேட் விஷயத்துல ஏங்க எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
எந்த வக்கீல் ஓகே மாதிரி இருக்காங்க? கள்ள சாராயத்தை கொண்டு வந்துறீங்களே, கள்ள சாராயத்தை கொண்டு வந்துறீங்களே, கள்ள சாராயத்தை சப்போர்ட் பண்றீங்க வக்கீல.
விடுங்க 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 சார். நாங்க உங்களை அப்ரிஷியேட் பண்றோம் சார். நீங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றதை வந்து நாங்க எதிர்க்கிறோம். அதை வந்து நாங்க வந்து லீகலா தான் கேட்கிறோம்.
வழக்கறிஞர்களை
நாங்க உங்களை கெடுக்கணும் எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்க லீகலா ஃபைட் பண்றோம். லீகலா நீங்க பண்ணுங்க, அவ்வளவுதான்.
பண்ணுங்க, தடுக்க முடிஞ்சா தடுங்க.
வேற ஏன் கேட்கறீங்க நீங்க?
இங்க பாருங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் அப்துல் சாத், ஹைகோர்ட் அட்வொகேட்.
ஏய் இல்லடா, நீ மட்டும் இது பண்ணம்மா.
நான் வந்து படம் எடுத்திருக்கேன், சென்சார் வாங்கி தான் எடுத்திருக்கேன்.
நீங்க எடுங்க சார். சார், நாங்க சரக்கு படத்தை பத்தி பேசல, சரக்கு படத்தை எடுக்கக்கூடிய சில ரோல்களை பத்தி பேசுறோம்.
உங்களால தடுக்க முடிஞ்சா
அது எகென்ஸ்ட் அட்வொகேட். அட்வொகேட் ரோல்ல நீங்க மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றீங்க, அது தவறு சார், அது தவறு சார்.
என்ன எகென்ஸ்டா இருக்கு? அது என்னவோ அதை காமிச்சிருக்க.
அது நாங்க போறோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா சார்.
தவறுனா நீ கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போ.
சார் கண்டிப்பா போவோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா போவோம்.
ஏழு உன்னால தடுக்க முடிஞ்சா தடு, தாராளமா போ, தாராளமா போ.
ஓகே, கண்டிப்பா போவோம். நாளைக்கு நாங்க இது கமிஷன் ஆஃபீஸ்ல பார்ப்போம்.
தமிழ்நாட்டு மக்களுக்காக நல்ல ஒரு படம்,
ஓகே, நாங்க பார்ப்போம்.
எங்க வேணாலும் பாருங்க.
தமிழ்நாட்டு மக்களுக்காக நல்ல ஒரு படம்.
யார் கூப்பிட்டது உங்களை?
பண்ணி பண்ணி
ஏய், சம்பவம் பண்ண பாக்குறாங்க, சும்மா இரு. இது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும். சும்மா இருங்க, தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க. எவங்க அப்ப 7.5 கோடி வந்தாலும் இதெல்லாம் தடுக்க முடியாது. நீங்க உங்க வேலையை பாருங்க, போங்க. படம் நல்லா இருக்கா இல்லையா அதை மட்டும் பாருங்க, போங்க, வேலையை பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். சூப்பர் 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 படம் சூப்பர்
ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க.
படம் சூப்பர்.
கத்தாதப்பா, நீங்களும் வாங்கப்பா.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் எடுத்த படம் அந்த படம்.
ஆமா ஆமா ஆமா, அதான் உண்மை.
இது யாரோ செஞ்ச சதி.
என்ன சார்? நீங்க எந்த சேனல்?
AMN TV sir, AMN TV.
நீங்க நம்ம சைடில் யாராவது வீடியோ எடுங்க. நீங்க வீடியோ எடுங்க.
சொல்லுங்கள் சார்.
நம்ம சைடில் சொல்ல யாரும் வீடியோ எடுங்க. நீங்க ஆமாம், மீடியா.
மீடியா தான் சார்.
என்ன கொஸ்டின் கேட்குறீங்க சொல்லுங்க
என்ன ரீசன் சார்?
சார். இவரே சரக்குங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தில் எடுக்கக்கூடிய டைட்டிலுக்கோ இல்லை அவர் நடிக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை, அதில் வந்து அட்வொகேட் தொழிலை பாதிக்கிற மாதிரி 2-3 ரோல் வருது. அது அந்த சரக்கு பாட்டிலுங்கிற ஒரு ஸ்டிக்கர் வந்து அட்வொகேட் லோபோ வருது. ஆசையாக இவர் அட்வொகேட்டாக இவர் ஒரு ரோலில் நடிக்கிறாரு. அப்போ அட்வொகேட் ரோலில் நடிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அந்த ஒரு சிறந்த கதாபாத்திரத்தை அவர் காட்டணும். அட்வொகேட்டாக அவர் காட்டல. உங்களுக்கு அட்வொகேட் ரோலில் நடிச்சுட்டு அதில் வந்து அந்த அந்த சாராய பாட்டில் வந்து அட்வொகேட் ஸ்டிக்கர் லோபோ இருக்குது. அதை நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த லெக் பேண்ட் இருக்குது, அதில் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த லெக் பேண்டோட ஸ்டிக்கர்ஸ் ஒன்று இருக்குது. எங்களோட அட்வொகேட்டோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது.
சார், சென்சார் போர்டில் எல்லாம் பார்த்து தான் சார் வண்டியை படத்தை ரிலீஸ் பண்ண விடுவாங்க.
சார் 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 இருங்க இருங்க, நான் முதல்ல சொல்லி முடிச்சிடறேன் சார்.
சென்சார் போர்டில் இருங்க சார், இதெல்லாம் நீங்கள் சென்சார் போர்டில் கேட்கணும் சார்.
சார் முதல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன்.
போய் இப்போ படம் ப்ரெஸ்ஸில் வந்து இல்லை சார், நீங்கள்
இல்லை சார், அதை நான் சார் இது சம்மந்தமா? இல்லை இல்லை சார்,
யார் கூப்பிட்டா சார்?
ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு உங்களை யார் கூப்பிட்டாங்க
யார் கூப்பிட்டா
யாரும் கூப்பிடணும் அவசியம் இல்லை சார்.
சார்? இது
சார்?
எங்களுக்கு அந்த இல்லை இல்லை இருங்க இருங்க, ஒரு
இது இன்வைட். இதை யார் கூப்பிட்டாங்களோ, இதை யாரு கேட்டாங்களோ அவங்க தான் நீங்க பண்ணணுமே தவிர ஒரு மேரேஜ்
உங்களை உள்ள கூப்பிட்டாங்க.
எங்களுக்கெல்லாம் இல்லை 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 விஷயம் இல்லை இல்லை சார், இல்லை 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 இல்லை
மண்டபத்துல நீங்க போயிருப்போம் வைங்களா? இது சோசியல் ஐட்டம் இல்ல சார். இது மீடியா பிரஸ் ஷோ கூட இல்ல. உங்களை யார்
நீங்க எப்படி
நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு
உள்ள விட்டா?
உள்ள வரலாம் சார்? நீங்க எப்படி உள்ள வரலாம்?
சார்? இல்லை நாங்கள் சார்
உள்ள யார் விட்டா உங்களை?
உங்களை சார், உங்களை
மீடியாரையும்
உங்களை யார் விட்டா சார்?
இன்விடேஷன் கொடுத்தாங்களா சார்?
இருங்க இருங்க.
இன்விடேஷன் இருக்கா?
உங்களை இன்விடேஷன் கொடுத்தாங்களா?
பப்ளிக் ஷோ இல்ல, not for
நீங்க பிரச்சனை பண்றதுக்கு உள்ள
சார் அதுல
public show இல்ல.
வந்திருக்கீங்க.
பிரச்சனை பண்ண இருக்கா?
ஸ்டிக்கர்ஸ் இருக்கு.
நீங்க யாரு?
இல்லை இல்லை இல்லை
பிரச்சனை பண்ண தான் வந்திருக்கீங்க.
பிரஸ் கிளப் கார்டு காமிங்க சார்.
இல்லை
ஆமா,
பிரஸ் கிளப் கார்டு காமிங்க.
பிரஸ் கிளப்ல நான் ஹைகோர்ட் அட்வொகேட் சார்.
உங்க கார்டு காட்டுங்க சார்.
கார்டு காமிங்க. கார்டு காமிங்க.
நாங்கள் வந்து
கார்டு காமிங்க. கார்டு காமிங்க சார்.
காஷ்மீர்ல கன்னியாகுமரியில் நாங்கள் போவோம்.
கார்டு காமிங்க சார். கார்டு காமிங்க. கார்டு காமிங்க.
அது நாங்கள்
பிரைவேட் பார்ட்டிக்குள்ள உள்ள விடுவீங்களா?
போடல நீங்க அனுமதி எங்களுக்கு அனுமதி இருக்கு சார்.
எப்படி வருவீங்க? எங்க எங்க யார்? கார்டு காமிங்க சார்.
Inform to police, inform to police, போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காங்க.
sir, card காமிங்க. கார்டு காமிங்க. கார்டு காமிங்க. கார்டு காமிங்க. கார்டு காமிங்க. கார்டு காமிங்க. யார் வேணாலும் உள்ள வரக்கூடாது.
சார் நான் இருங்க,
யார் வேணாலும் உள்ள வரக்கூடாது. யார் வேணாலும் உள்ள வரக்கூடாது. பிரச்சனை பண்ண வந்துட்டீங்களா?
யாராவது ஒருத்தர் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
நான் மீடியாரா?
யாராவது
அட்வொகேட் எங்க வேணா வருவீங்களா? அட்வொகேட் கொம்பான்னு கேட்டேன்.
ஏ சார், ஒரு நிமிஷம் சார்.
அதான் கேட்பேன்.
சார் சார் தமிழ்நாட்டு சார்
மீடியாரா? மீடியாரா?
நாங்க மீடியாவை கேட்கல,
சொல்றேங்க சார்.
நீங்க சொல்லி பாருங்களா பார்க்கலாம்.
மீடியாவை கேட்கல, நாங்க மீடியாவை கேட்கல.
நீங்க சொல்லி பார்க்கலாம். அட்வொகேட் என்னது?
இல்ல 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 மிரட்டலாம் இல்ல.
இல்ல இவர் சார்
எங்களோட
கார்டு கார்டு காமிங்க. கார்டு காமிங்க.
சார் இவர் அட்வொகேட் இல்ல, போலி அட்வொகேட்.
கார்டு காமிங்க.
போலி யாரோ சொல்லி தூண்டுறது
கார்டு கார்டு காமிங்க. ஐடி கார்டு காமிங்க. ஐடி கார்டு காமிங்க.
இருங்க இருங்க ஐடி
ஐடி கார்டு காமிங்க. ஐடி கார்டு காமிங்க.
உங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு என்ன வேலை இருக்கு?
ஐடி கார்டு காமிங்க.
இருங்க, நான் சொல்றேன்.
ஐடி கார்டு காமிங்க.
இருங்க சார், சார் இருங்க, வெயிட் பண்ணுங்க சார்.
ஐடி கார்டு காமிங்க. ஐடி கார்டு காமிங்க.
இருங்க.
ஐடி கார்டு காமிங்க. ஐடி கார்டு இருங்க சார்.
யாராவது
ஐடி கார்டு காமிங்க.
சார் இருங்க இருங்க சார்.
ஐடி கார்டு காமிங்க. ஐடி கார்டு காமிங்க.
நீங்க மீடியா, நீங்க கேக்குறீங்க, நான் காட்டுறது என்னோட வேலை.
ஐடி கார்டு காமிங்க. ஐடி கார்டு காமிங்க. என்னது இது?
பாருங்க.
இதை காமிங்கப்பா, கேமரால காமிங்க.
காட்டுறேன்
சார், நீங்க அட்வொகேட்டை விட இங்கே சார் வந்தீங்க சார்.
சார். சார் சார் இருங்க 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 சார் இருங்க.
அப்ப எப்படி சார்
உங்களை யாரும் மீட் பண்ணல சார்.
காட்டியாச்சு? கார்டு காமிங்க சொன்னீங்க, காட்டியாச்சு.
காடை காட்டுறேன்.
நீங்க சார், நீங்க சார், நீங்க
கார்டு காமிங்க சொன்னீங்க, காட்டியாச்சு.
எப்படி கேட்க?
நீங்க எப்படி சார் போலின்னு சொல்லலாம்?
இங்க என்ன வேலை?
சார், நீங்க எப்படி சார் போலி?
இந்த அட்வொகேட் கார்டு இல்ல.
இல்ல சார்.
Bar council
படம் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த சந்தோஷத்தில் இருந்தோம். யாரோ வக்கீலுங்க அவங்க தெரிஞ்சு வந்திருக்கிறாங்க, கதையை பற்றி தெரிஞ்சு தூண்டி விட்டுருக்காங்க. ஆனால் நான் இதுக்கெல்லாம் யாரும் பயப்படுறவங்களாம் கிடையாது. இங்கே பாருங்கள், இன்னும் போயிட்டுருக்குது. ஒரு நல்ல இதை கெடுக்க பார்க்குறாங்க. அவனால் தடுக்க முடிஞ்சால் தடுக்கட்டும், நம்ம அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இவ்வளோ பண்ணியிருக்கிறோம். குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். எல்லாம் பார்த்தவங்களை கேளுங்க. வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி, சந்திப்போம். வாங்க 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 வாங்க.
நாங்கள் 20 வருடங்களை போராடியதை ஐயா வந்து ஒரே ஒரு தடவை சொல்லியிருக்காருங்க.
டேய் போப்பா நீ. வா வா.
பேட்டரிங்க
சந்தில் சிந்து பாடிட்டு இருக்காங்க. எடுங்க போங்க. மக்களை சப்போர்ட் பண்ண மக்கள் இருக்காங்க, அதை பற்றி கவலை இல்லை.
நல்லா இருக்கு.
அது யார் எப்படி யார் தூண்டி விட்டா?
தெரியல, அவர் தான் வந்து கேட்டாரு இங்க.
அவ்வளோதான்.
அதுதான் நான் சொன்னேன்.
படம் பார்த்தாங்களா?
தெரியல, பார்த்து தெரியல, யாருன்னு தெரியலையே.
யார் கூப்பிட்டாங்க? ஏய் ப்ரொடக்ஷன் மேனேஜர் யார் கூப்பிட்டீங்க? எப்படி என்ன பார்க்க மாட்டீங்களா? அதுக்கு தான் நான் ஷோவே போடுறதில்லை. அப்புறம் வாங்க, ஓகே.